உடனே தெம்பாயிடும், அந்த உயிருக்கு ஒரு ஆற்றல் கிடைக்கும்.
திரும்ப
அதனால தான் அது அது வந்து இறைன்னு சொல்கிறது, இறைவனுக்கு சமமாக சொல்கிறது. ஏன்னா உயிர் தான் இறைவன். அந்த உயிருக்கே தெம்பு வரணும்னா அந்த இறையில் இருக்குது. அதனால் இறை அவன் இறைவன்.
இந்த இறந்த
அதனால் அதை இப்போ ஒன்று சாப்பிடும்போது நமஸ்காரம் பண்ணி வணக்கம் பண்ணி இந்த இறைவனுக்கு நன்றி சொல்லி சாப்பிடணும்.
நன்றி சொல்லி சாப்பிடணும்.
நம்ம ஒரு குடும்பத்துக்கு சாப்பாடு போடுறதுக்கே சில நேரத்தில் கஷ்டமாக இருக்குது. இந்த உலகம் ஃபுல்லாக ஏ எழுநூற்றி எண்பது கோடியாக எத்தனமோ எழுநூற்றி எண்பது கோடியாக எட்நூறு கோடியாக இருக்குது. எல்லாருக்கும் அந்த உணவு இறைவன் வந்து அட்வான்ஸாக படைச்சி வச்சுருக்கா பாருங்கள்.
இந்த ஜீவனுக்கு
இன்னும் எத்தனையோ வருஷத்துக்கு சாப்பாட்டுக்கு உண்டான இந்த உலகம் அழியா அழியிற வரைக்கும் சாப்பாடு கொடுக்கறதுக்கு படைச்சி வச்சுருக்காங்கன்னா எவ்வளோ பெரிய பிரம்மாண்டம்,
ஏதோ ஒரு உயிருக்கு யாரோ போய் குடுப்பாங்க, உணவளிப்பாங்க. அதுதான் ஒரு அதிசயம்.
அதிசயம் இல்லை. ஒரே ஒரு நெல் மணியை நம்மளால் உற்பத்தி பண்ண முடியுமா?
பண்ண முடியாது.
அப்போ எவ்வளோ கிரேட் இந்த பிரபஞ்சம், கடவுள்.
ம்.
புரியுதுங்களா?
ம்.
அதானே பெரிய விஷயம்.
ம்.
ஆ சிஸ்டம், நம்மளுடைய சிஸ்டம் பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு நம்ம சாப்பாடு சாப்பிட்றோம், இல்லை எது வேணாலும் சாப்பிட்றோம்.
கரெக்ட்டு.
இதே ப பொருளை வந்து ஒரு ஆடுக்கோ ஒரு மாடுக்கோ இல்லை எந்த எந்த ஜீவனுக்கோ கொடுக்குறோம். காக்காய்க்கோ பறவை எதுக்கோ எல்லா ஜீவனுக்கும் இதுதான் பேசிக்கான உணவு. உணவு அப்படின்றது இயற்கையாக படைக்கப்பட்டது, அந்த க இதுலேருந்து வருது. ஆனால் அந்த உணவில் பார்த்துங்க, ஒரு அரிசியில் உங்களுக்கு தேவையான அணு என்னவோ, அணு சக்தி என்னவோ அதை நீங்கள் எடுக்குது. இப்போ ஒரு ஆடு சாப்பிடுது, அப்போ அந்த ஆடுக்கு என்ன அதில் மூலக்கூறு அதனுடைய சக்தி என்ன தேவையோ அது மட்டும் அதில் எடுக்குது. இந்த சிஸ்டத்தை பார்த்தீங்களா? அதுலேருந்து ஆடு வருது, இதுலேருந்து மனுஷன் வருது, இதுலேருந்து இதெல்லாம் எதுலேருந்து வருது? உணவுலேருந்து தான் அது சத்தை எடுக்குது. அந்த விந்து சக்தி எதுலேருந்து எடுக்குது? சாப்பிட்ற உணவுலேருந்து தானே எடுக்குது. அப்போ அந்த ஒரு பொருளில் இந்த உலகமே நடக்கும் தானே.
ஓகே.
எந்த வித்தில் இருந்தாலும் வித்தின்றி யாதும் விளைவதுண்டோ நின்னருளா சித்தின்றி யாங்களுண்டோ செப்பாய் பராபரமே. அப்போது.